டிரம்புக்கு டிம் குக் கொடுத்த பரிசு வெள்ளை மாளிகையில் நடந்த சீக்ரெட் சம்பவம். அமெரிக்காவில் தங்கள் உற்பத்தி தளத்தை விரிவாக்க ஆப்பிள் நிறுவனம் நூறு பில்லியன் டாலர்கள் கூடுதல் முதலீடு செய்வதாக அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பை வெளியிடும் முன் ஆப்பிள் நிறுவன தலைமை நிர்வாக அதிகாரி டிம் குக் அப்போதைய அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புக்கு ஒரு சிறப்பு பரிசையும் வழங்கினார். அதாவது புதன்கிழமை அமெரிக்க நேரப்படி வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பின் போது டிம் குக் அப்படி ட்ரம்புக்காகவே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட ஒரு கண்ணாடி கலைப்பொருளை பரிசளித்தார்.